வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னாங்க, sulphur ஒரே ஒரு மருந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து என்ன பயன்பாடு பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். காரணம், sulphur வந்து பார்த்திங்கன்னா அடி உரத்துக்கும் பயன்படுது, மேலே அடிக்கிற ஸ்ப்ரேவுக்கும் பயன்படுது. அதனுடைய செடியோட வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பங்காற்றக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சளாக இருக்கிற செடியை வந்து நமக்கு நல்லா டார்க் க்ரீனாக கொண்டு வரது கொடுக்குது. டார்க் க்ரீன் மட்டும் இல்லாமல் அதிகப்படியான துளிர், அதிகப்படியான மொக்கு, அதிகப்படியான பூ உற்பத்தி, கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதலையும் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ரகசியம், இந்த விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு யாரும் சொல்லி தர மாட்டாங்க. யார்கிட்டையும் போய் கேட்டிங்கன்னா கூட இந்த உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் இன்றைக்கி நிறையா பேர் இருக்கும்போது, ஒரு விவசாயி இன்னொரு விவசாயிக்கிட்ட நீங்கள் போய் கேட்டு பாருங்க. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் போய் கேட்டிங்கன்னா, நான் இது வரைக்கும் ஒரு 15 தோட்டம் போய் பார்த்துருக்கோம். பேசும்போதே வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து மிக உயர்ந்த இடத்துல இருக்கிற மாதிரியும், கேட்குறவங்கள வந்து மிக தாழ்மையான ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு மனநிலையில தான் பேசுகிறாங்க. விஷயம் தெரிஞ்சு தான் ஒருத்தன் போய் கேட்குறாங்க. பட் இருந்தால் அவங்களும் என்ன மாதிரி வகையான ஒரு விவசாய முறை பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க நினச்சிக்கிறாங்க ஒன்றும் தெரியாதவன் வந்து கேட்குறான் அப்படின்னு ஒரு தோரணையில் அந்த ஒரு காட்டுறாங்க. பட் அதுதான் வந்து நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே அதுதான். ஏன்னா அவங்க நினச்சிக்கிற அந்த விவசாய முறை அதுதான் சரியானது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அதுவும் தவறு தான். காரணம், நம்மளை விட இன்னும் சிறப்பாக, இன்னும் லோ காஸ்ட்டு, செலவு கம்மியாக, அதிகமாக விவசாயம் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ நான் போன பார்த்த எல்லா இடத்துலையும் போய் பார்த்தீங்கன்னா, வெறும் 20லேருந்து 25 சென்ட்டுக்கே வந்து 60-70,000 ரூபாய் செலவு பண்ணுறவங்க. அவங்க செலவு பண்ணிவிட்டு 1.5 லட்சம் எடுக்கிறாங்க. ஆனால் நமக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, செலவு கம்மி, ஆனால் அதிகமான லாபம். அதை தான் நம்ம வந்து தேடல். அது இந்த தேடல் தான் நம்ம நிறையா பேரை போய் பார்க்க வைக்குது. அந்த தேடல் தான் நம்மளை பல பேரை வந்து பேச வைக்குது. அந்த தேடலுடைய மிக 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 ரகசியத்தில் ஒன்று தான் இந்த சல்பருங்கிறது. சாதாரணமாக ஒரு sulphur நீங்கள் ஒரு கிலோ வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா 180 ரூபா. கொசாவட்டு பிராண்டில் அட்டகாசமான ஒரு பிராண்டு, அட்டகாசமான ஒரு இது. நீங்கள் எந்த புழு பூச்சி தாக்குதல் அடிக்கும் போதும் சரி, ஒரு 100 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் ஒரு 1/2 கிலோ sulphur சேர்த்துக்குங்க. 120 இல்லை 100 லிட்டர் தண்ணிக்கு. அதில் நீங்கள் என்ன கெமிக்கல் மருந்து போட்டு அடித்தாலும் நீங்கள் அடிச்சிக்கிங்க, அது உங்களோட சாய்ஸு. அடித்து நீங்கள் பாருங்கள், உங்கள் தோட்டத்தில் பூ வரும்போதும் துளிர் வரும்போதும் செடியை அறுத்து விடும்போதும் நீங்கள் எல்லா சமயத்தில் நீங்கள் இதை சேர்த்து அடித்து பாருங்கள். அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய ரிசல்ட் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
சல்பரில் இப்படி ஒரு மகத்துவம் இருக்குது. கூடவே வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி நம்ம விளக்கேற்றுற தீப எண்ணெயை சேர்த்துக்குங்க, இன்னும் நல்லா சிறப்பாக இருக்குது. இது ரெண்டுமே வந்து நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள், மிக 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 நல்லதாக இருக்குது. எத்தனை பேர் பார்ப்பீங்க, பார்த்துட்டு அதை வந்து கடந்து போகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அது பரவாயில்லப்பா, இதில் ஒரு 100 பேர் சொல்கிறவங்களும் இவரும் ஒருத்தர்னு சொல்லிட்டு அப்படியே அப்படி என்னான்னு தெரியாமலே போகிறவங்களும் இருப்பீங்க. அப்படி போனீங்க அப்படின்னா நிஜமாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். நான் இழப்பு ஏற்படும்ன்றா அந்த ஒரு பொருளாதார இழப்புன்னு நான் சொல்ல வரல, ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தையும் மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து அப்படியே தெரிஞ்சிக்காமலே விட்டுருவீங்க அதை. அதனால் சொல்ல வரேன், மிக கம்மியான செலவு, மிக குறைவான செலவு. 1/2 கிலோ வந்து 80 ரூபா வரும், 90 ரூபா வரும், 180 ரூபான்னா 90 ரூபா வரும். தீப எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா 30 ரூபா, அவ்வளோதான் செலவு. வெறும் 120 ரூபா. கெமிக்கல் உரத்தை 2-3 கெமிக்கல் உரம் போட்டு நீங்கள் அடித்து பாருங்கள். கெமிக்கல் உரம் எப்படி அடிக்க தான் ஆகணும். ஆனால் பூ வர்றதுக்காக நம்ம அல்லாடுறோமே, துளிர் பூவுக்காக நம்ம வந்து தேடல் அதிகமாக இருக்குது. அந்த தேடலுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம்தான் இந்த நான் சொன்ன அந்த சல்பரும் தீப எண்ணெயும். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம். நீங்கள் அடித்து பாருங்கள். ஒரு 120 ரூபா இல்லை 200 ரூபா நீங்கள் செலவு பண்ணி நீங்கள் அடித்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறது அடுத்த நாளே தெரிஞ்சிடும். இன்றைக்கி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா அடுத்த நாளே உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு ரகசியம், இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பம், இந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு கிடச்சிருதுங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஒர்க் அவுட்டு, இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய அதில் இருக்கிற ஆராய்ச்சி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரியது. இது வந்து அவ்வளோ ஒரு எளிமையாக உங்களுக்கு வந்து கிடைக்குதுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கடின முயற்சி, என்னுடைய கடின முயற்சி காரணம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அளவு நான் வந்து கண்டுபிடிக்கணும். இத்தனை லிட்டருக்கு இவ்வளோ அளவுன்றதை நான் கண்டுபிடிக்கணும் முதல்ல. இத்தனை லிட்டர் தண்ணிக்கு இவ்வளோ தான் போடணுங்கிறது ஒரு அளவு இருக்குது. அந்த அளவு நான் தெரிஞ்சுக்கணும். எடுத்த எடுப்பில் தெரியாது. 100 லிட்டர் போட்டு பார்க்கணும், 120 லிட்டர் போட்டு பார்க்கணும், 50 லிட்டரில் போட்டு பார்க்கணும். என்ன செடிக்கு பாதிப்பு வருது, அதிகமாக போட்டால் செடி வந்து எரியுதா, கம்மியாக போட்டால் செடிக்கு பத்தலையோ அப்படிங்கிறெல்லாம் ஒரு கணக்கு இருக்குதுங்க. அப்படிலாம் ஒரு கணக்கு எடுத்து அந்த கணக்குக்கு ஏற்ற மாதிரி வரத்துக்குள்ளே எனக்கு எவ்வளோ பொருளாதார நஷ்டம், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா செடியில் இருக்கிற பிரச்சனை அதிகமாக போகும்போது எனக்கு செடியில் பிரச்சனை வந்துடுது. இதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு ரேஷியோ வந்ததுக்கப்புறம் தாங்க I will be revealed for every one to us. நான் என்ன காரணம் சொல்கிறேன் அப்படின்னா, 120 லிட்டருக்கு 1/2 கிலோ போதுங்க. ஒரு பாட்டில் வந்து 100 ml தீப எண்ணெய் போதும். இந்த அளவு பயன்படுத்துங்க, மிக சிறப்பான ரிசல்ட் இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணங்கள், மழை காலத்திலும் சரி, வெயில் காலத்திலும் சரி, மற்ற எல்லா காலத்திலும் சரி இது பயன்படுத்தலாம். இது ஒன்றும் தவறு எதுவும் கிடையாது. இந்த 120 லிட்டர் தண்ணியை வந்து நீங்கள் எத்தனை லிட்டர் டேங்காக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி அடிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய சாய்ஸ் தான். ஏன்னா 120 லிட்டருக்கு 1/2 கிலோ போடுங்க. அதுக்கு மேலே don't be exceed, அதுக்கு மேலே அதிகமாக பயன்படுத்தாதீங்க. ஏன்னா சல்ஃபர் வந்து ஒரு உப்பு வகையானது. அதிகமாக பயன்படுத்தும் போது செடிக்கு அது அவ்வளோ சிறப்பானதாக இருக்க வாய்ப்பு கிடையாது. பூ இருந்ததுன்னா பூ கூட வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிடும். அதனால் அளவு மட்டும் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்துங்க, கவனமாக பயன்படுத்துங்க. எண்ணெய் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு 100 ml போட்டுக்குங்க. அதில் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கூட வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன ஒரு கெமிக்கல் உரம் நீங்கள் அந்த சமயத்தில் அடிக்க போகிறீங்களோ, நான் நிறையா கெமிக்கல் உரம் சொல்லியிருக்கேன். அந்த கெமிக்கல் உரத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, இல்லை நீங்கள் எது ஏற்கனவே அடித்து பார்த்துருப்பீங்க, அதில் அடித்து பார்த்ததுல எது உங்களுக்கு வந்து இது ஓகே அப்படின்னு தோணியிருக்கும், இல்லை இது ஃபினான்ஷியலாக எந்த மருந்து போதும், தோட்டத்தில் பிரச்சனை இல்லை இந்த மருந்து போதும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு கன்க்ளூஷனுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. அந்த வகையில் நான் வந்து அது உங்கள் சாய்ஸாக நான் விடுறேன். நான் வந்து இந்த மருந்து தவறாமல் நான் பயன்படுத்துகிறது ஒரு 3-4 தடவை நான் பயன்படுத்தி பார்த்துட்டு அதில் வந்து எனக்கு வந்து கிடைச்ச ஒரு ரிசல்ட்டு தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் தன்னைத்தானே வந்து பார்த்திங்கன்னா அரும்பு வருது, பச்சை அரும்பு வருது, அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த 3 ப்ராசஸும் ஒரு சமயத்தில் வந்து எனக்கு வந்து ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லும்போது I am very proud, I am very happy. Because அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னை மாதிரி இன்னும் 4 பேர் பார்த்து பண்ணும்போது அவருடைய வாழ்க்கையில் அவங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு பொருளாதாரம் ஏற்படும் அப்படின்ற நிஜமாக சொல்கிறேன். அந்த ஒரு சந்தோஷத்துக்கு முன்னாடி நான் பட்ட அந்த கஷ்டம்லாம் வந்து சும்மா அதெல்லாம் காற்றுல பறக்கிற தூசு மாதிரி தான். அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, நம்மளை ஃபாலோ பண்ணி ஒரு 4 பேர் நல்லா இருக்காங்க அப்படின்ற ஒரு மனநிறைவு தான். ஏன்னா இருக்கிறதுலே வந்து மிக உச்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உதவி தான். அது வந்து நம்ம பார்த்தோன்னா அதுவும் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு பண்ணுறது அந்த ஒரு உதவி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலத்தாலேயும் வந்து மறக்க முடியாத ஒரு பேருதவி. அது மாதிரி நிறைய எனக்கும் கிடைச்சிருக்கு. எனக்கும் அந்த மாதிரி நிறையா உதவிகள் கிடைச்சிருக்கு. லைஃப் டைமில் மறக்க முடியாத உதவிகளும் எனக்கும் கிடைச்சிருக்கு. ஒரு அந்த நான் சொன்னேன்னா அந்த உதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமாக இருக்கும். ஆனால் அந்த சூழல் அது கிடைச்ச உதவி தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒருத்தர் இன்னொருத்தருக்கு நம்ம செஞ்சுக்கிற அந்த உதவி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளை வந்து வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகும், வேற ஒரு இடத்துக்கு நம்ம போய் கொண்டு போய் உட்கார வைக்கும். அந்த உயர்ந்த எண்ணங்கள் தான் நம்ம பிரதிபலித்தா தான் நம்ம தோட்டத்தில் நடக்கிற எல்லா விஷயமும் நமக்கு சிறப்பாகவே இருக்கும். நமக்கு நாமே ஒரு ரகசியத்தை பூட்டி வச்சுக்கிட்டு நமக்கு நாமே அதை வெளியில் சொல்லாமல் நமக்கு ஆக இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து பரிமாற்றம் செய்யும்போது தாங்க அது வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இது என்னுடைய மிக தாழ்மையான It's very humbly request. இது சொல்லும்போது பல பேருக்கு வந்து அதை ஏதோ தவறான முறையில் பட்டுதுன்னா I am very sorry for that. இது வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, எனக்கு ஒரு உதவி இந்த மாதிரி கிடைக்கும் போதுங்க, அது மூலமா எனக்கு ஒரு பலன் கிடைக்கும்போது வர ஒரு ஆனந்தம், பேரானந்தம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே 4 பேருக்கு சொல்கிறேன். எனக்கு ஒரு வழி இருக்குது, என் சேனல் மூலிமா நான் வந்து 4 பேருக்கு சொல்லணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு வழிமுறை இருக்குது. அதுதான் நான் வந்து கேரி ஆன் பண்ணுறேன். உங்களுடைய கடமையாக நீங்கள் நினைக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை வந்து இன்னும் கொஞ்சம் க்ரோ பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய பர்சனலாக நான் நினைக்கிறது. நிறையா பேர் வந்து பார்க்குறீங்க, பல பேர் வந்து ஸ்க்ரோல் பண்ணி அதை அப்படியே தள்ளி விட்டுறீங்க. பட் அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கான் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். ஏன்னா சேனல் வந்து எந்தளவுக்கு நான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதோ அது வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, something I have done achievement அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கும் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சல்பரு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தீப எண்ணெய் ஒரு ஃபோட்டோ நான் போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.